வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்றைக்கி நீங்கள் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, வியாபார ஸ்தலம், வியாபாரம் செய்கிற இடம், அந்த இடத்துல வந்து வியாபாரம் செய்கிறது வந்து ஒரு சோம்பல் தனமாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு கடை, ஆபீஸு, இது எந்த போ இடமா இருந்தாலும் நீங்கள் எதுமாரி வியாபாரம் செய்கிறீங்களோ, ஆபீஸு வச்சுருந்தாலும் இல்லை பெரிய பெரிய ஃபேக்ட்ரி எது வச்சுருந்தாலும் அந்த இடத்துல வந்து ஒரு சோம்பல் தனம் இருக்கும். சோம்பல் தனம் இருந்தாலுமே வந்து ஒரு மாதிரியா இருக்கும். உடம்பே வந்து ஒரு அஞ்சு அடித்த மாரி இருக்கும், ஒரு டயர்டாக இருக்கும். அந்த வியாபாரம் செய்கிற இடத்துலேயே வந்து நம்மளுக்கு தூக்கம் வர மாதிரியே இருக்கும். நீங்கள் வியாபாரம் செய்கிறீங்க இல்லையா, அந்த இடத்துலேயே வந்து நம்மளுக்கு தூக்கம் வர மாரி இருக்கும். ஒரு நல்ல வியாபாரம் போகும், சுறுசுறுப்பாக வியாபாரம் இது நம்மளுக்கு பணம் சேர்ந்துன்னு இருக்கும், ஜனமும் வருவாங்க, நல்ல வியாபாரம் ஓடிக்கின்னு இருக்கும். நம்மளுக்கு என்னமோ ஒரு மாதிரியா இருக்கும், நம்மளுக்கு வந்து சோர்வாகிடும் உடம்பு வந்து ஒரு எந்த நேரமும் அப்படியே அந்த உட்காந்து நம்ம வியாபாரம் செய்கிற இடத்துல நம்மளுக்கு அப்படியே தன்னை மாரி ஒரு கொட்டாவி வரும், தூக்கம் வர மாதிரியே இருக்கும், அப்படியே உடம்பே டயர்டாக இருக்கிற மாரி இருக்கும். அது வந்து ஒரு தரித்திரம் இரு இருக்குது, அதனால் வந்து அது போல் வரும், சோம்பல் தனம் மாரி வரும், நம்மளுக்கு தூக்கத்தை வந்து வர வைக்கும். இதெல்லாம் சரி பண்ணணும். நம்ம கடை வந்து வியாபாரம் நல்லா ஓடணும், நம்மளுக்கு வந்து அந்த தரித்திரம் நம்மளை விட்டு விலகணும். நான் நான் சொல்கிற மாரி செய்வீங்க, செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த தரித்திரம் போயிடும். நல்ல ஒரு வியாபார ஸ்தலத்தில் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வியாபாரத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். என்ன பண்ணுறீங்க, நாட்டு மருந்து கடையில் போயிட்டு கொடம்புளின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. ஒரு ஒரு அரை கிலோ அளவுக்கு வாங்கிக்கிங்க, இல்லை ஒரு கால் கிலோ அளவுக்கு, ஒரு கால் கிலோ வாங்கிக்கிங்க. வாங்கி எடுத்து வந்து அதில் கொஞ்சம் எடுத்து தனியாக வச்சுக்கிங்க. இதை ஒரு மூணு தடவை செய்யணும். மூணு தடவை தொடர்ந்து செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த தரித்திரமாகப்பட்டது, சோம்பல் தனமாகப்பட்டது எல்லாம் விலகிடும். குடம்புளி ஒரு அரை கிலோ இல்லை கால் கிலோ வாங்கிட்டு வந்து வச்சுக்கிங்க. வாங்கி வந்து தனியாக எடுத்து வச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து கல் உப்பு, நம்ம சமையல் இது குழம்புக்கெல்லாம் போடுவாங்க இல்லையா, அந்த உப்பு வந்து கல் உப்பு எடுத்து கொஞ்சம் வச்சுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சிங்க. தண்ணி எடுத்து இந்த ஃபஸ்ட்டு இந்த புளியை எடுத்து அதில் போட்டு நல்லா கரைச்சிக்கிங்க. இந்த உப்பு கொஞ்சம் அதில் அள்ளி போட்டுங்க. போட்டு இந்த தண்ணி எல்லாத்தையும் ஒன்றா ஆக்கி என்ன பண்ணுறீங்க, உப்பு இந்த குடம்புளி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா கரைச்சிங்கன்னா நல்லா கட்டியாக கரைக்கக்கூடாது, தண்ணியாக கரைக்கணும். நம்ம ஒரு மாதிரியாக கட்டியாக கரைச்சி குழம்புக்கெல்லாம் ஊற்றுவாங்களா, அது போல் ஊற்றக்கூடாது. இந்த இதை வந்து புளியை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா தண்ணியாக கரைங்க. கரைச்சி அந்த சக்கையெல்லாம் எடுத்து தூக்கி தூரத்தில் போட்டுருங்க. போட்டுட்டு என்ன பண்ணுறீங்க, ஒரு நம்ம வேலை செய்கிற இடம், ஆஃபீஸு, கடை, எந்த இடமா நீங்கள் எந்த இதில் வேலை செய்கிறீங்களோ, எந்த வியாபாரம் எது செய்கிறீங்களோ அந்த இடத்துல வந்து உங்களுக்கு இது போல் இருக்குதுன்னா சோம்பல்தனம், இந்த தண்ணியை எடுத்து உள்ளே இருந்து தெளிச்சினே வாங்க, வெளியே வரைக்கும் தெளித்து மாடி படி எல்லாத்துலேயும் தெளித்து விட்ருங்க. தெளிச்சுட்டு அதில் கொஞ்சம் தண்ணி வச்சுன்னு என்ன பண்ணுறீங்க, அந்த வாசப்படி, கடை வாசப்படி இருக்குது இல்லையா, ஆஃபீஸ் வாசப்படி, கடை வாசப்படி, எந்த வாசப்படி இருக்குது அந்த வாசப்படியில் விசிறி இப்படி ஊற்றிருங்க. அடிச்சிங்கன்னா அந்த சோம்பல்தனம் போயிடும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஒரு மூணு தடவை இதை வந்து தொடர்ந்து செய்யணும். டெய்லியும் செய்யலாம். உங்களுக்கு வந்து டெய்லியும் செய்யறது கஷ்டமாக இருந்ததுன்னா வாரத்துக்கு ஒரு தடவை, வாரத்துக்கு ஒரு தடவை, மூணு தடவை செய்யணும். இல்லை தொடர்ந்து நீங்கள் உங்களால் முடிஞ்சால் வாரம் வாரம் கூட செஞ்சீங்கன்னா இன்னும் வந்து உங்களுக்கு அந்த தரித்திரம் வந்து அண்டாது, சோம்பல்தனம் வராது, நல்லா கடை வியாபாரம் ஆகும், ஆஃபீஸ்லேயும் நல்லா வர ஒரு வருமானம் வரும். இப்போ வந்து ஹாஸ்பிட்டல் வச்சுருப்பாங்க, இல்லை எல்லாமே எப்படியாப்பட்ட இது வச்சுருந்தாலும் அவங்களுக்கு வந்து நல்லா வருவாங்க, ஜனம் கஸ்டமர்லாம் வருவாங்க. நம்மளுக்கு அவங்களால வந்து ஒரு உதவி செய்ய முடியாது, நம்ம பொருள் கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாத சூழ்நிலை வரும். அவங்க வந்து வாங்க வரவங்களும் நமக்கு இப்போ கடைக்கு வருவாங்க, வாங்குறதுக்கு பொருள் வாங்க வருவாங்க. அந்த பொருள் வாங்க வரவங்க நினச்சின்னு இந்த கடையில் போனால் வாங்கலான்னு வருவாங்க. இங்கே வந்த உடனே அந்த வாங்க வர பொருளை வந்து அவங்களே மறைச்சிரும். வாங்க என்ன பொருள் வாங்க வந்தனே தெரியாது, டப்புன்னு வந்து கடையை விட்டு இறங்கி வேறு கடைக்கு போயிடுவாங்க. வேறு கடைக்கு போயிட்டு அங்கே போய் வாங்கிட்டு போவாங்க அந்த பொருளை. அந்த அளவுக்கு இவங்க இந்த இடத்துல நம்ம தரித்திரமாகப்பட்டு சோம்பலாகப்பட்டது அவங்களுக்கு வந்து அந்த சிந்தனையை கொடுக்காது. பொருள் வாங்க வரவங்க இப்போ படியேறி வந்து கீழே இறங்கி போயிடுவாங்க. அந்த அளவுக்கு ஞாபகம் மருதி பண்ணி விட்டுரும். உங்களுக்கும் வந்து தூக்கத்தை வர வைக்கும். நீங்கள் கடை வியாபாரம் செய்கிறீங்க இல்லையா, நீங்கள் இருக்கிறீங்க இல்லையா, உங்களே வந்து நல்லா தூக்கம் வர வைக்கும். அப்போ தூ படுத்து தூங்கலாம், நம்ம சேர்த்தனே தூங்கலாம்னு வந்து தூக்கத்தை வர வைக்கும். இப்போ என்கிட்ட அருள் வாக்கு கேட்க வரவங்களே வந்து கேட்பாங்க, குருஜி நீங்கள் இந்த வீடியோவெல்லாம் பரிகாரம் போடுறீங்களா, இதெல்லாம் வந்து செய்கிறேன், செஞ்சு பார்த்தா வந்து எல்லாருக்கும் பலனும் கொடுக்குன்னு சொல்கிறாங்க, உங்களால் முடிஞ்சால் நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்களான்னு கேட்பாங்க. நான் உங்களுக்கு என்ன குடும்பத்தில் கஷ்டங்குதோ அதை வந்து நான் செஞ்சு கொடுப்பேன். அதுக்கு தகுந்த மாதிரி கணிச்சு நம்ம வந்து அருள்வாக்கு பார்த்து அதுக்கு தகுந்த மாரி வந்து பரிகாரம் செய்யறத செய்யணுமா, என்ன செய்யணுமா, அது எப்படி செய்யணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் செஞ்சு கொடுத்து அனுப்புவேன். இது போல் என்கிட்டயும் கேட்பாங்க, என் குடும்பத்தில் வந்து ஒரு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கடை வச்ச வியாபாரம் ஆக மாட்டேங்குது, என்னமோ ஒரு மாதிரியாக இருக்குது, அந்த வியாபாரமே சரியாக போக மாட்டேங்குது. இப்போ ஒரு டைலர் கடை வச்சுக்கிறாங்க, டைலர் கடை வச்சுன்னு துணி தைக்கிறாங்க, நல்லா துணி தைச்சி வியாபாரம் போய்க்கினே இருக்கும். நான் சொல்கிறது சின்னதாக ஒரு கடை வச்சுன்னு செய்கிறாங்க இல்லையா, அதுக்கும் சொல்கிறேன் நான். அந்த கடை வச்சு துணி தைச்சினே வரவங்க நல்லா வியாபாரம் போய்க்கினே இருக்கும், அவங்களுக்கு கடை நல்லா சூடு பிடிச்சி நல்லா வியாபாரம் போய்க்கினே இருக்கும். அப்படியே கிரக கோளாறு நேரங்காலம் சரியில்லை, இந்த தரித்திரமாகப்பட்டது என்ன பண்ணும், கெடுத்து வியாபாரமே வந்து செய்ய வராத அளவுக்கு பண்ணி விட்டுரும்.
கஸ்டமர் துணியை எடுத்து அந்த கொடுக்குறவங்களும் கொடுக்க மாட்டாங்க, ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். இதெல்லாம் வந்து நான் சொன்ன மாரி இந்த க குடம்புளி கல் உப்பு போட்டு தண்ணி எடுத்து எங்கே பார்த்தாலும் கடை இது மிஷினு, அந்த டைலர் மிஷினு எல்லாத்துலேயும் தெளிச்சுட்டு முடிஞ்சால் உங்கள் மேலேயும் தெளிச்சிக்கலாம். தெளிச்சிங்கன்னா வந்து அந்த சோம்பல்தனம் போயிடும். அந்த இடத்துல இருந்தாலுமே இப்போ ஒரு வர்றவங்க ஒரு விஷயமா வர்றவங்க உங்ககிட்ட ஒரு பிஸ்னஸ் பேச வரவங்க கூட, ஒரு இப்போ ஆஃபீஸில் வந்து பிஸ்னஸ் பேச வருவாங்க, இதை பேசலாம் இதை போய் முடிச்சுட்டு வரலான்னு உங்ககிட்ட வருவாங்க. அங்கே வந்த உடனே அந்த பிஸ்னஸ் பேசுறதே மறந்துடுவாங்க, மனசை மாற்றி விட்டுரும். அவங்க வந்து டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, ஆனால் இதை இப்போ இன்னுமே பேச வந்தேன் ஏதோ வந்து அதை மறந்துட்டோமேனு அவங்களே திரும்பி போயிடுவாங்க. ஆனால் பேச வந்ததை பேச மாட்டாங்க, வேறு ஏதோ ஒரு கதையை பேசிட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் வந்து இது சரி பண்ணிடும். இந்த நான் சொல்கிற மாரி செஞ்சீங்கன்னா செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இந்த கடைன்னு கிடையாது, எந்த கடையாக இருந்தாலும் எப்படியாப்பட்ட கடை வச்சுக்கிறீங்களோ எல்லா கடைக்குமே செய்யலாம். இந்த குடம்புளியும் இந்த கல் உப்பும் கரைச்சி நீங்கள் தெளிச்சின்னு வாங்க. தெளிச்சின்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நல்ல வியாபாரமாகும், ஜனம் வந்து நல்லா வசியமாவாங்க. ஜனமும் வந்து அதுவே தன்னை மாரி அவங்களே இழுத்து உள்ளே கொடுக்குற அளவுக்கு இது வந்து அந்த சோம்பல்தனத்தெல்லாம் எடுத்துரும். நல்ல ஒரு கடைக்கு வந்து நல்லா வந்து வியாபாரத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். நீங்கள் அது போல் அந்த தண்ணியை தெளிச்சுட்டு சாயந்தரத்தில் இல்லை காலையில் தெ தெளிக்கிறீங்களா, காலைல தெளிக்கிறீங்களா, சாயந்தரம் என்ன பண்ணுறீங்க, ஒரு தீபாரத்தனை காமிங்க, கற்பூரம் கொளுத்தி ஒரு கடையை சுற்றி இப்போ இது கற்பூரத்தை வந்து வாசலில் கொட்டிடுங்க. கொட்டிக்கின்னு அதை இது அப்படி உங்களுக்கு இதையும் செஞ்சு அப்படி ஒரு மாதிரியாக இருக்குதுன்னா அது அதை செஞ்சதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் எலுமிச்சம்பழம் வந்து எப்படி செய்யணும்னா கட் பண்ணி நாலாக கட் பண்ணி நம்ம வந்து எலுமிச்சம்பழத்தில் கற்பூரம் வச்சு சுற்றி போடுவாங்க. ஒருத்தவங்க ஒருத்தவங்க திஷ்டிக்கு சுற்றுவாங்க இல்லையா, அது போல் சுற்றக்கூடாது. அந்த எலுமிச்சம்பழம் மேலே வந்து கற்பூரத்தை வைக்கணும். வெறுமே அப்படியே கட் பண்ணாமல் எலுமிச்சம்பழத்து மேலே கற்பூரத்தை வச்சு அதை அப்படியே சுற்றி அந்த கற்பூரத்தை கீழே கொட்டிட்டு வாசப்படி கடை வாசப்படி முன்னாடி கொட்டிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து கையால் நசுக்கி புழியணும். புழிஞ்சாதான் அந்த இது திஷ்டிலாம் போகும். நான் சொல்கிற மாரி செய்யுங்க. செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.